குட்டி தங்கம் ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இதோட பேர் வந்து இந்த பழம் பேர் என்ன உங்கள் உங்கள் ஊரில் வள வழக்கில் சொல்லுவாங்கன்றத எனக்கு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து இது எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை ராம்நாடு டிஸ்ட்ரிக்டில் வந்து இதோட பேர் வந்து சூராம்பழம்னு சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் இதில் வந்து பார்த்திங்கன்னா முள் நிறைய இருக்கும். பத்த பத்த பத்தை இந்தனா எப்படி சொல்கிறதுனா புதர் புதராக இந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக எனக்கு கையில் மாட்டிக்கிச்சு. அதனால் அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல வீடியோவில். அதுதான் ஆக்சுவலி எனக்கு நாஸ்டாலஜிக் ஃபீலிங் சொல்லுவாங்கள்ல. இப்போ ரெண்டு மூணு இதில் வாயில் போட்டு சவைச்சு பார்த்தேன். அப்படியே என்னை ஒரு ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கிற அந்த ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சுங்க. ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல கற்பாய் பாட்டின்னு ஒரு பாட்டி. அந்த பாட்டி இது மாம்பழம் அதெல்லாம் ஆர்சி நடுநிலை பள்ளி அந்த ஸ்கூலில் வந்து யாராவது படிச்சிருந்தீங்கன்னா ஊர் பேரை சொன்னால் சத்தியமாக யாருக்கும் தெரியாது. ஆனால் நான் சொல்லலை.
சூராம்பழம் ஃபேமஸ் ஆனதுன்னா அது சூரம்பட்டியாக தான் இருக்கும். வேறு என்ன?
மாமா அப்படிலாம் கேலி பண்ண.
சூராம்பட்டி, சூரம்பட்டி
ஐயோ நான் வேறங்க, நான் தனியாக வந்து இவருக்கு தெரியாமல் நான் வந்து இந்த வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். பட் என்ன பண்ணுறது, நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம் இவரை. அதனால் நான் இவரோட, ஏன்னா இங்கே காடா தனியாக என்னால் வந்து வீடியோ பண்ண முடியாது, பயமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் இவரை கூட்டு வர வேண்டியிருக்கு. பட் என்ன தான் இருங்க, நம்மளோட பழசை நம்ம மறக்க முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் எனக்கு இந்த சூறாம்பழத்தை வா இது கா இந்த செடியை பார்த்தோன்னே இந்த ஏரியா வந்தோன்னே நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், மாமா இது சூறாம்பழம் அப்படின்னு. மாமா உங்களுக்கு தெரியுமா அது பழம்? இவர் ஒன்றும் பெரிய அமெரிக்கா ரிட்டர்ன் கிடையாது, இவருக்கும் தெரிஞ்சிருக்கணும். மறைக்கிறாரு என்கிட்ட.
அமெரிக்காலே பிறந்து வளர்ந்தவன் நான். அமெரிக்கா ரிட்டர்ன்லாம் கிடையாது.
ஆ சொல்லுங்க மாமா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஹலோ, நாங்களாம் மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் பிறந்தவங்க.
ம் மாமா ப்ளீஸ் சொல்லுங்க, அப்புறம் உங்கள் ஊர் என்னங்கிறத நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருவேன்.
தஞ்சாவூர்.
மாமா அப்படி இல்லை மாமா, இந்த சூரம்பழம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம் தெரியும் தெரியும். ஸ்கூலுக்கு போகிறப்ப இது இதெல்லாம் ஒரு வேலை எங்களுக்கு.
உங்கள் ஊரில் முதல்ல இது என்னன்னு சொல்லுவீங்க? உங்க பாருங்க பறிச்சு சூரப்பழம் தான் சொல்லுவீங்களா?
சூரப்பழம். ம்
அவங்க ஊருக்குலாம் இம்மு வராது, அதனால் வந்து அவங்க சூரப்பழம் தான் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் தான் சூறாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இது கூடவே இதோட அக்கா ஒன்று இருக்கும், இழந்த பழம். அது சூப்பராக இருக்கும். அதுவும் கப்பு கப்பாக வச்சுட்டு சேல் பண்ணுவாங்க. அதில் சூறாம்பழம் தாங்க பெஸ்ட்டு. ஸோ நாங்கள் வந்து கிராமத்துலேருந்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சிட்டின்னு சொல்ல முடியாது, கிராமத்தோட கொஞ்சம் நல்ல ஊருன்னு வைங்களேன். அந்த மாதிரி நல்ல ஊருன்னா கொஞ்சம் பஸ் வசதியெல்லாம் நல்லா நிறைய இருக்கிற நிறைய பஸ் வரக்கூடிய ஊருக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இது கிடைக்கிறது கம்மியாயிடுச்சு. அப்போ அம்மா அப்பா ஊருக்கு
அங்கே ஒரு நாளைக்கு ஒரு பஸ் வரும், இங்கே ஒரு நாளைக்கு மூணு பஸ் வரும், அவ்வளோதானே.
இல்லை, எங்கள் ஊர் வழி தான் மதுரைக்கே பஸ் போகும். அது தெரியுமா உங்களுக்கு?
ஒரு பஸ்ஸு தான் போகும் வாசலில்.
மாமா காலையில் ஒன்று போகும், மத்தியானம் ஒன்று போகும், பதினோரு மணி பஸ்ஸுன்னு ஒன்று போகும்.
காலையில் போகிற பஸ் தான் மத்தியானம் திரும்பி வரும்.
இல்லை காலைப்பான்னு ஒரு பஸ்ஸு போகும். எனக்கு ஞாபகம் இருக்குது, அதெல்லாம் சைல்டுஹுட் மெமரி நல்லாவே ஞாபகம் இருக்குது. அப்புறம் ஈவினிங் போகும்.
இன்றைக்கும் அந்த ஒன்று அந்த ஒரு பஸ் தான் போயிட்டு
இல்லை இப்போல்லாம் நிறைய பஸ்ஸு போகுது, சும்மா இருங்க.
ஒரு விட்டாதீங்க.
இப்போ எல்லாருமே கார் வாங்கிட்டாங்க.
ஓ, அதனால் அந்த ஒரு பஸ்ஸும் போகிறது இல்லையா?
ஆமாம் இல்லை போகுது போகுது சரியா. ஸோ அதனால் வந்து எனக்கு இதுதான் தான் சொன்னேன் நான், இந்த வீடியோ வந்து இவங்களை வச்சுட்டு நான் எடுக்கலைன்னு சொல்லிட்டு. அப்புறம் மெயினாக இன்னொரு ஒரு பதிவு நான் சொல்லிக்கிறேன். இதில் என்ன நியூட்ரியன்ட் கண்டென்ட் இருக்குன்னா எனக்கு தெரியாது. ஆனால் அது நல்லா சுறுசுறுன்னு இனிப்பாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே வாயில போட்டு சாப்பிட்டா அது அப்படியே சாப்பிடும்போது அந்த ஒரு சின்ன வயசு ஸ்கூலில் போய் உட்காந்துட்டு அந்த பாட்டிகிட்ட வந்து இது தண்டி உலக்கு அதில் வாங்கின ஞாபகம். ஐயோ சூராம்பழம் சூப்பராக இருக்கு. ம் பிறவி பலனே அடைஞ்ச மாதிரி இருக்கே. டொரியன் சாப்பிடும்போது நான் இதே டைலாக் தான் சொன்னேன் நான். அதனால இது இக்னோர் பண்ணிருங்க இந்த டைலாகை, ஓகேவா?
நீ எதை ஒன்று புதுசாக பழசை சாப்பிட்டாலும் இப்படி தப்பாக சொல்ற நீ.
என்னதான் சொல்லுங்க, எங்கள் மாமா கை மேலே பாசம் அதிகம். காமிங்க மாமா.
ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது, நீ சாப்பிட்ற பழம் மட்டும்தான் பிறவி பிறவி பலனே அடையிற, மற்ற விஷயத்தில் இல்லை.
இல்லை மாமா, ஆஹா, பிறவி பிறவி பலன் அப்படின்னா பிறந்ததோட பலனையே அப்பதான் அடையிறோம்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்றப்ப மட்டும் நான் நினைக்கிறது கிடையாது.
I noted. ம் சாப்பிட்றப்ப மட்டும் தான் அதிகமாக நினைக்கிறேன்.
ம் இங்கே பாருங்க, இதாங்க இருங்க, தமிழுக்கு அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க. எங்கள் வீடியோஸ் இப்படி தான்ப்பா இருக்கும், நேச்சுரலாக இருக்கும், ரொம்ப ராவாக இருக்கும், கண்டென்ட்
ஏன்னா நாங்கள் நேச்சரில் தான் எடுக்கிறோம்.
இந்த மாதிரி கடியும் இருக்கும். எனக்காக எவ்வளோ பாசமாக எனக்கு கொடுக்கறதுக்கு இதை வந்து என் மாமா எடுத்துட்டு இருக்காங்க பாருங்களேன். என்ன உருட்டு நம்மளை உருட்டட்டுங்க, பேசட்டுங்க, ஆனால் பாசங்கிறது இருக்குது. அதனால தான் சூரப்பழத்தை பறிச்சுட்டு இருக்காரு எனக்காக. ஆமாம், நல்லதா பார்த்து பாருங்க மாமா. ம் ம் ஃபுல்லாக வேணும்.
ஓமா
ம் சொல்ல அந்த விஷயத்த சொல்லிக்கிறேன். ஐயோ இதுக்கெல்லாம் திங்கிரன்னு வேற ஆசை, அதனால தின்னுட்டு இருக்கேன் வேற. ம் ஆமாம், இல்லை நிறைய இருக்குது, நிறைய பாருங்கம்மா. இங்கே பாருங்க, இந்த காடு ஃபுல்லாகவே ம் ஃபுல்லாக ஃபுல்லாகவே சூறாம்பழம் அவ்வளோ இருக்குதுங்க. எனக்கு அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எனக்கு சந்தோஷத்தை எப்படி சொல்கிறதுனே தெரில. சந்தோஷத்தில் குதிக்கிறேன்னு வச்சுக்கலாம்.
ஏன்டா கூப்பிட்டு வந்தோன்னு நினச்சி நிற்கிறேன் நான்.
என்ன மாமா?
ஏன்டா கூட்டிகிட்டு வந்தோன்னு நினச்சி நிற்கிறேன் நான்.
ஆ நீங்கள் ஒன்று பண்ணீங்கல்ல எனக்கு சிங்கப்பூரில், ஞாபகம் இருக்கா?
சிங்கப்பூர்லேயும் போய் நவாப்பழம் பறித்து கொடுத்தேன்.
நவாப்பழம். அப்பவும் பாசத்தை பாருங்க மாமாக்கு. என்னதான் நம்மளை கழுவி ஊத்துனாலும் மாமா வந்து மனசுக்குள்ள பாசம் வச்சிருக்காரு. ஆனால் என்ன பண்ணாரு, ஏய் உனக்கு நவாப்பழம் ரொம்ப பிடிக்கும்ல, அது கல்யாணம் புதுசு. அப்போ என்ன பண்ணாரு, போயிட்டு கொத்து கொத்தா பறிச்சுட்டு இருந்தாரு பாருங்க. நான் கூட ஊர்ல கூட அப்படி சாப்பிட்டதில்ல, அதை நான் வியந்தேன். ஆனால் லேட்டஸ்ட்டாக ஒரு சில வீடியோஸு
அப்போ நீ பிறவி பலனை அடைந்தாயா இல்லையா?
அப்போ பிறவி பலனை வந்து உங்களை கல்யாணம் பண்ணணும்னு நான் வந்து நினச்சேன். அப்போ நான் சாப்பிட்றத நினைக்கல. ஓ, பிறவி பலன் வந்து மாமா கல்யாணம் பண்ணியிருக்கோம்னு நினச்சேன் நான்.
ம்
ஓகே,
அதனால் நவாப்பழம் கிடைக்கிது எப்படியும். அதானே?
அப்படி கூட வச்சுக்கலாம்.
அதான்
சரியா? ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, சில வீடியோஸ் பார்க்கும்போது எப்படின்னா, நம்ம இந்தியாவில் வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரியும், வெளி அதாவது இந்தியாவை தாண்டி வெளில போயிட்டாலே நம்மளுக்கெல்லாம் வந்து என்னமோ இது இருக்க மாதிரியும், இந்தியாவில் இதெல்லாம் இல்லைங்க, இந்தியாவில் இதெல்லாம் இல்லைங்க, இங்கே தாங்க இருக்குது, இது இந்தியாவில் இல்லைங்க, இதெல்லாம் இருக்கும்போது எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. ஏய் எங்கடா இருக்கீங்க எயிட்டிஸ் நைன்ட்டீஸில்? நான் சொல்கிறேனே, இது இந்த ஃபேக்ட்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறேன், இந்த உண்மைக்கு என்ன இதுன்னு சொல்கிறேன் நான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து டுவெல்த்து வரைக்கும் வந்து ஸ்கூலில் படிச்சிருப்போம், நம்மளோட ஏஜுக்கு சொல்கிறேன் நான். அப்போ சமயத்தில் மேபி இந்தியா, அதுதாங்க மாமா, அந்த சமயத்தில் மேபி இந்தியாவில் நம்ம பேரண்ட்ஸு நம்மளுக்கு காமிக்காமல் இருந்திருப்பாங்க சில விஷயங்களை.
டுவெல்த் வரைக்கும் எல்லாருமே ஸ்கூலில் தான் படிப்பாங்க.
ஈவன் ஒரு ஸ்டேஷ்னரி ஐட்டமாகவே இருக்கட்டுமே, அதை தான் நான் சொல்கிறேன்.
எதையுமே காட்டல
ஸ்டேஷ்னரி ஐட்டமாக இருக்கட்டுமே, இதுவுமே அதை வந்து எல்லாருமே ஈவன் டீச்சர் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கட்டும், எங்கள் அப்பாலாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். நம்மளுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு, சில விஷயங்கள் தெரியாமல் இருந்துச்சு. ஸ்டேஷ்னரி ஷாப்னே ஒன்றும் இல்லை, மளிகை கடை, மளிகை கடையில் தான் ஸ்கேல் இருக்கும், இது இருக்கும், அது இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்குதுல்ல. இப்போ வந்து எல்லாம் டெவலப் ஆயிடுச்சு. பட் என்னன்னா அந்த டுவெல்த்து முடிச்சு ஏதோ ஒன்று ரெண்டு காலேஜ் டிகிரியை முடிச்ச உடனே என்ன பண்ணிடுறாங்க, வெளிநாட்டில் மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோ இல்லைன்னா வெளிநாட்டில் போய் இருந்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அவங்களோட அந்த யங் ஏஜில் அங்கே போகிறதுனால அதுக்கப்புறம் இங்கே இந்தியாவில் டெவலப் ஆகிருக்க இதெல்லாம் வந்து கண்ணை மறைச்சிட்டு ரெண்டு மூணு வீடியோஸ் நான் அதில் கமெண்ட்ஸே பண்ணியிருக்கேன். ஏய் எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் நீங்களாம் வந்து அங்கே போயிட்டு அங்கே தான் என்னமோ எல்லாம் இருக்க மாதிரி வந்து பண்ண வேண்டாம். ஆல்ரெடி இந்தியாவில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் அதை வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, இந்தியாவில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் அதை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. சொல்லப்போனால் இதை விட இன்னும் அதிகமாகவே வந்து இந்தியாவில் இருந்துட்டு தான் இருக்குது. இது எப்படின்னா வீடியோ வந்து பண்ணலாங்க. எப்படி பண்ணலான்னா, இது இங்கே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குதுன்னா நான் பார்த்தது இப்போ தான் நான் பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பாவம் இந்தியாவில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸு அவங்களுக்கும் இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னா அதை விட சூப்பராக டாப் மோஸ்ட்டு ட்ரெண்டிங்கில் இருக்க நிறைய விஷயங்கள் இந்தியன் இந்தியாவில் இருக்க நம்மளோட குழந்தைங்களும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் சொல்லுவேன். அதுக்கு ரீசன் எனக்கு நான் யோசிச்சு யோசிச்சு என்ன இதை போய் பார்த்து இவ்வளோ வியக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் சில சிம்பிள் விஷயங்கள் தான் வியந்த ஈவன் ஒரு பேக்காக இருக்கட்டும், அப்புறம் அந்த பென்சில் பவுச் இந்த மாதிரிலாம் அது பண்ணுறாங்களா அதை கூட. ஸோ அந்த மாதிரிலாம் இது பண்ணுற போது பாருங்க வேர்ல்டு ரொம்ப சுருங்கிடுச்சு, அது இன்னும் தெரியலை உங்களுக்கு தான் இதெல்லாம் வியப்பாக இருக்குது. அது எதனாலன்னு கேட்டால் நான் சொன்னது தான், டிகிரியோடு இங்கே முடிச்சுட்டு கல்யாணம் கட்டிட்டு வெளிநாடு போயிட்டோம் அப்படின்னா இந்தியா அதுக்கப்புறம் நம்ம இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே லெவலில் தான் இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க. இதை நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன். இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், நம்ம என்ன தான் ஃபாரின் போனாலும் என்ன தான் இருந்தாலும் நம்மளோட பேஸ் இதுதாங்கிறத வந்து நம்ம மறக்கவே கூடாதுங்கிறது வந்து எனக்கு வந்து இதானுச்சு. ஸோ இது இது சேம் லைக் என்னோட தமிழச்சி கார்டனோட இதுக்கும் பொருந்தும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை நம்மளே என்றைக்குமே வந்து இந்த தாழ்வா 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 இருக்கிறத தயவு செய்து மறந்துருங்க. இது வந்து நம்ம மலேசியா போனால் தான் இருக்கும், சிங்கப்பூர் போனால் தான் இருக்கும், இல்லைனா வந்து வேறு என்ன சொல்கிறது. இப்போ வீடியோ ஸ்டாப் ஆக போது, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.